வணக்கம், மதுரை மாவட்டம் MRP ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து MD பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சொத்து வந்து ரொம்ப ரொம்ப அருமையான சொத்து. கிட்டத்தட்ட நம்ம இடத்துக்கு தான் காசு வர மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான சொத்து. பில்டிங் வந்து நமக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு, பங்களா டைப்பில் இருக்க வீடு. கீழே 2500, மேலே 2500 ஸ்கொயர் ஃபீட்டு. இது இப்போ வெளி பரப்பை மட்டும் பார்க்குறீங்க. இது 9.5 சென்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்டு இது வந்து ஒரு 3 சென்ட்டு அடிஷ்னலாகவே வரும். அந்த ஏரியா பூராமே அப்படி தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 12 சென்ட்டுக்கிட்ட வரும். பால்கனி இப்போ பார்க்குறது வந்து விராண்டா, ஹால், 2 பெட்ரூம் உள்ளே இருக்குது. மிக மிக தெளிவான சொத்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து 35லேருந்து 40 லட்சம் போகுது. யாருனாலும் விசாரிச்சுக்கலாம். இது வந்து இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து தபால் தந்தி நகர் பேக் சைடு. அப்படியே தபால் தந்தி நகர் ரோடு போவோம், PNT நகர், அதுக்கு அப்படியே பேக் சைடில் காலாங்கரை ரோடு கிட்ட ரோட்டு மேலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு பங்களா டைப்பில் இருக்க வீடு, ரைட்டுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு போரு 500 அடி போட்டிருக்காங்க. சப் டேங்க் வந்து 10,000 லிட்டருக்கு இருக்குது. கிழக்கு வந்து 45 அடி, மேற்கு 45 அடி, வடக்கு 83 அடி, தெற்கு 93 அடி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9.25 சென்ட்டு, 9.5 சென்ட் வரும். இதோட லேண்டு வேல்யூ மட்டுமே கால்குலேட் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா 40 லட்சம் மேனிக்க பார்த்தோம்னா 4 9 36 வரும். நம்ம 35 மேனிக்க பார்த்தோம்னா 9.5 சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட 3 கோடியே 32 லட்சம் ரூபா வரும். இது வந்து லேண்டு காஸ்ட்டு நான் சொல்கிறது. நீங்கள் அங்கே யார்கிட்டனாலும் போய் விசாரிச்சுக்கலாம். இது ஒரு அழகிய, ரொம்ப அழகாக மாடலாக கட்டப்பட்ட ஒரு பங்களா. இவங்க வந்து இப்போ பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணிவிட்டு ஃபாரின் போகிறதுனால விற்கிறாங்க. ஸோ நம்ம இடத்துக்கு மட்டும்தான் ரேட்டு பேசியிருக்கோம். நம்ம ப்ரொமோட்டர்ஸில் பில்டிங்க்கு ஒரு குறைவான மதிப்பு போட்டு தான் நம்ம இப்போ பேசியிருக்கோம். ஃபைனலாக வந்து நம்ம ஒரு 3.5 கோடிக்கு இந்த பில்டிங்கை கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா EB service 2 இருக்குது, ரெண்டுமே 3 ஃபேஸு. அதேமாதிரி பிளான் அப்ரூவல் இருக்குது. மோட்டார் வந்து 3 மோட்டார் இருக்குது. கீழே 2500 அடி, மேலே 2500 அடி. மிக மிக சிறப்பான ஒரு பங்களா அது. வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். இதுக்கு லோன் வேணும்னாலும் நானே பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்க நீட்டாக இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பில்டிங் காஸ்ட்டு ரொம்ப சேவ் ஆகும்.
ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இம்மிடியேட்டாக நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு அனதர் ஒன்று விஷயம், இங்கே பூராமே வந்து ஓரளவுக்கு எஜுகேட்டட் பீப்புள்ஸ் மட்டும்தான் லைவ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. ஃபுல்லாக மாடல் பூராமே நல்ல மாடலாக கட்டியிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பூராமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. வெளியே ஒரு சின்ன தோட்டம் மாதிரி போட்டிருக்காரு. அந்த போர்ட்டிகோவில் தென்னை மரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம லைட்டாக ஒரு பெயிண்டிங் மட்டும் கொடுத்துட்டோம்னா இந்த வீடு வந்து ஒரு மிக பெரிய வரப்பிரசாதம். இதை பார்க்குற உடனே அடுத்த நொடியில் பிளான் பண்ணிட்டீங்கனாலே உடனே வந்துடுங்க. ஏன்னா யார் முன்னாடி வரீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரிலாம் லேண்ட் காஸ்ட்டு மட்டுமே இருக்கிற மாதிரி பில்டிங் நம்ம நிறைய போடுறோம். நீங்கள் வந்து சில பேர் வந்து டிலேயாக பார்க்குறதுனால நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற அனைத்து வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்க பீப்புள் விரைவாக என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.